வாழ்க்கையில் ஒன்றே ஒன்று, நல்லா வாழ்ந்தவன் கீழே விழுந்துடக்கூடாது. இந்த ஒரு பெரிய பண்பு யாருக்கிட்ட இருக்குன்னா கும்பராசிக்கிட்ட தான் இருக்கும். சார் அவர் நல்லா வாழ்ந்தவர் சார், அவர் கீழே இறங்கிட்டாருன்னா நல்லா இருக்காது சார், அவர் ஏதோ தப்பு பண்ணிட்டார் விட்டுருங்க சார். மன்னிக்கக்கூடிய குணம் கொண்டவர்கள் கும்பராசிக்காரர்கள். வாழ்ந்தவர்களை உயர்ந்தவர்களை கீழே தள்ளிவிடக்கூடிய குணம் இல்லாதவர்கள். நிறைய இடத்துல இறக்கப்படுறதும் கும்பராசி தான், பாவப்பட்டு விட்டு கொடுக்கறதும் கும்பராசி தான். அப்படிப்பட்ட கும்பராசியுடைய உள்ளங்கள் மாதிரி இனி யாருக்கும் உள்ளங்களே கிடைக்காது. ஆனால் எல்லாரும் சொல்லுவாங்க மனசு பூரா வஞ்சமியா அப்படின்வாங்க. அப்படின்னா அவன் கும்ப கும்பத்தை வந்து படிக்காதவன் அர்த்தம். கும்பராசிக்காரர்களை படிக்கணும். கும்பராசிக்காரர்கள் ஒரு பொக்கிஷம், கும்பராசிக்காரர்கள் ஒரு டிக்ஷனரி, அதை படிக்கணும். எப்படி நம்ம இதிகாசங்கள் புராணங்கள்லாம் படிக்கிறோமோ அது மாதிரி எல்லாம் தெரிந்தவர்கள் கும்பராசி. வாழ்க்கையில் வாழ்ந்தவர்கள் கும்பராசி. கும்பராசிக்காரர்கள் வந்து அவங்கள படிச்சுட்டா போதும். உலகத்தில் எல்லாம் சொல்லுவாங்கள்ல, சென்னையிலங்க நம்ம வந்து டிராஃபிக்கில் போயிட்டு வந்துட்டோம்னா ஊரில் எல்லா ஊர்லேயும் வண்டி ஓட்டிடலாங்கன்னுவாங்க. பார்த்துருக்கீங்களா? பெங்களூரில் வண்டி ஓட்டிட்டோம்னா எல்லா ஊர்லேயும் ஓட்டிடலாங்க அப்படின்னு. கும்பராசிக்காரர்களை தெரிஞ்சுக்கிட்டோம்னா உலகத்தில் எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நிறைய பெயின் நிறைந்தவர்கள், வலி நிறைந்தவர்கள் கும்பராசிக்காரர்கள். இந்த வலி எப்போ போகும், அவங்களுடைய சோதனை எப்போ போகும், அவங்களுடைய தனிமை, தனிமையுடைய கொடுமையில் இருக்கக்கூடிய கும்பராசியுடைய தனிமை எப்போ மாறும், அதுக்கு என்ன வழி, அவங்களுக்கு இனிமேன்னு ஒன்று எப்போ சேரும். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சம் இல்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கு கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடைக்கண்கள். அம்பாளுடைய அனுகிரகம் இருக்கிற வரைக்கும், அம்பாளுடைய அனுகிரகம் சரியாக அமையிற வரைக்கும், அம்பாளுடைய அனுகிரகம் இருக்கிற வரைக்கும் கும்பத்துக்கு என்றைக்கும் உயர்வு உண்டு. அம்பாளுடைய அனுகிரகம் சரியாக கிடைச்சிருச்சுன்னா கும்பம் டாப்பு தான். அதுக்கு என்ன செய்யணும்? ரொம்ப சிம்பிள். ஜோதிட சக்கரங்களே தெரிஞ்சுக்கணும். சக்கரம் இல்லாமல் தேர் ஓடுமா? தேரை இழுக்கிறதுக்கு நூறு பேர் இல்லை, லட்சம் பேர் வரலாம். சக்கரம் இருந்தால் தானங்க இழுக்கவே முடியும். எப்பயுமே நான் தான் சொல்லுவேன், போரில் சக்கர வியூகம்னு ஒன்று வகுத்தாதான் போரில் ஜெயிக்க முடியும். இல்லைன்னா நம்மளை நெருக்கிடுவாங்க. நீங்கள் செஸ் போட்டியெல்லாம் விளையாடும் போது பார்த்துருப்பீங்க, ஒரே ஆட்டம் தான் இருக்கும். அது எப்படி ஆடுறதுன்னு தெரியாது. மந்திரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அடிச்சிடுவார், இந்த பக்கம் யானை கிராஸ் ஆகும், குதிரை கிராஸ் ஆகும், ராஜாவோட நிலைமை ஆட்டம் பயங்கரமாக இருக்கும். அதில் ஒருத்தன் விளையாடுவான் பாருங்கள் ஒரு சோல்ஜரை வச்சு, அங்கே தான் ஆட்டம். அதான் சக்கர வியூகம். மந்திரி, குதிரை, யானையெல்லாம் தட்டி தூக்கிடுவான் ஒரு சோல்ஜர். ஒரு இடம் தான் நவுருவான், ஆட்டமே மாறும். எல்லாரையும் பலமிழக்கிறதுக்கெல்லாம் உண்டாகும். அப்போ என்னன்னா நிறைய பேரை பயமுறுத்தணும். முதல்ல கும்பராசினா பயப்படக்கூடாது. இன்னைக்கு தெரிஞ்சுங்க, கும்பராசி பயந்தா, கும்பராசி கோபப்பட்டா, கும்பராசி வருத்தப்பட்டா நஷ்டம் கும்பத்துக்கு. அப்போ கோபம் வருதே, என்ன பண்ணலாம்? வெளியில் காட்டிக்காத. பயம் வருதே, வெளியில் காட்டிக்காத தங்கம். வருத்தம் வருது, வெளியில் காட்டிக்காத செல்லம். செல்லங்களா கட்டிக்கலாமா? நம்ம மனசோட வச்சுக்கணும் தங்கங்களா. கும்பம் வருத்தமாக இருக்கட்டும், பயமாக இருக்கட்டும், ஏன் கண்ணுங்களா ஒரு தெளிவே கிடைக்குதுன்னு வச்சுங்களேன், அதையும் வெளியில் காட்டிக்காதீங்க. அவ்வளோதான். நீங்கள் தெளிவாயிட்டீங்கன்னு தெரிஞ்சாலே பல பேர் உஷாராயிடுவான். நீங்கள் சொல்கிறதெல்லாம் தான் இன்னொருத்தவன் வந்து நான் சொன்னேன்னு சொல்லி பேரை வாங்கிட்டு போயிடுவான் தங்கங்களா. ஒரு பிஸ்னஸ் ஐடியாவை கூட நீங்கள் இன்னொருத்தர்கிட்ட சொல்லக்கூடாது தங்கங்களா, அதில் இன்னொருத்தன் பேரை வாங்கிட்டு போயிடுவான். ஒன்றும் தெரியாதவனை மாதிரி இருங்க. ஆண்டவனுக்கு தெரியும் உங்களுக்கு எல்லாம் தெரியும்னு. அவன் சில வாய்ப்புகளை அப்பப்போ கொடுப்பான், அள்ளி அள்ளி கொடுப்பான். ஆனால் நீங்கள் அதை மீறி யாருக்கிட்டையாவது சொல்லிவிட்டீங்கன்னா நம்ம வாய்ப்பை இன்னொருத்தன் அள்ளிட்டு போயிடுவான். இங்கே தான் தங்கங்களா மிஸ் ஆகுது, இங்கே தான் மிஸ் ஆகுது. கும்பராசிக்கு பாருங்க, ராசிக்கு ரெண்டாவது வீட்டில் குரு, குருவுடைய வீடு. அப்போ யாராவது ஒரு நட்பு உங்களை உயர்த்தும் கண்ணுங்களா. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எந்த திசையில், நீங்கள் பவிட்ட நட்சத்திரமாக இருந்தால் செவ்வாய் திசையில் பிறந்திருப்பீங்க, சதய நட்சத்திரமாக இருந்தால் ராகு திசையில் பிறந்திருப்பீங்க. அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் திசைகளில் பிறக்கிற நீங்கள், ஆனால் ரெண்டாவது வீடு குருவாக இருக்கார்ல, அவர் என்ன பண்ணுவார்? உங்களுக்கு நல்ல நண்பர்கள் மூலமாக வாழ்க்கையை மாற்றி கொடுப்பாரு. உங்கள் உறவு கைவிட்டுடும். ஆனால் ஃப்ரெண்ட்ஷிப் அவங்க உங்களுக்கு போனாக இருப்பாங்க, போனாக இருப்பாங்க. உங்கள் முதுகு எலும்பு உங்களுடைய நட்பு. ஆ ரெண்டாவது வீடு குரு. அதுமாதிரி வயசில் பெரியவர்கள், அதிகாரத்தில் உள்ளவர்கள், குருமார்கள் உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. உங்கள் மேலே பாவம் பட மாட்டாங்க, இறக்கப்படுவாங்க, அன்பு காட்டுவாங்க, உங்களுக்காக வேண்டிப்பாங்க. தங்கங்களா, நீங்கள் நல்லா இருக்கணும்னு வேண்டிப்பாங்க. ஆனால் உறவுக்காரன் வேண்டிக்க மாட்டான். எப்படா இவன் நல்லா இருக்கிறான், எப்படி கார் வாங்கினான், எப்படி வண்டி வாங்கினான். அது வீட்டு வாசலில் கூட வண்டியை போட்டு தொடச்சிடாதீங்க. உங்கள் வ உங்கள் வண்டியும் பார்ப்பான், உங்களையும் பார்ப்பான், எப்படியும் ஆக்டிவாக இருக்கானேன்னு. மறுநாள் நீங்கள் அந்த வண்டியை எடுத்துன்னு போக முடியாது, ஜுரம் வந்துடும், வீட்டில் தான் படுத்திருப்பீங்க. இல்லைன்னா வண்டி நீங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு வண்டியெல்லாம் இது பண்ணி சேரை அடிச்சுட்டு வந்து வண்டி நிற்கும். வீட்டு வாசலில் வண்டியை போட்டு கூட துடைக்காதீங்க. கும்பராசிக்கு நான் இவ்வளோ தெளிவாக ஐடியா கொடுக்குறேன். நீங்கள் ஏதாவது வாட்சி கட்டியிருந்தீங்க, ஒரு புதுசாக ஒரு வாட்சி கட்டிருக்கீங்கன்னு அடிக்கடி வாட்சி பார்க்காதீங்க, வேண்டாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வாட்சி ஓடாமல் ஆகிடும். அப்படி பார்ப்பாங்க. நீங்கள் வாட்சி பார்க்குறது அவங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா உங்களை வாட்ச் பண்ணுவாங்க, நீங்கள் வாட்ச் பார்க்கக்கூடாது. கும்பராசிக்கு நிறைய பொறாமை, நிறைய திருஷ்டிகள் உண்டு, போட்டிகள், பொறாமைகள். ஏன்னா ரெண்டாவது இடத்துல குரு இருக்கிறனால ஆண்டவன் காலம் சப்போர்ட் பண்ணும். எப்படியோ உங்களை வந்து அடுத்த நிலைமைக்கு உயர்த்துறதுக்கு காலம் உங்களுக்கு உதவி பண்ணும். அது பல பேருக்கு பிடிக்காது. உங்களுக்கு மனசில் எப்பயாவது ஒன்று தோணும், பிள்ளைகளா, ஒரு மூணு மணிக்கு ஒரு விஷயத்தை செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது நடக்கும். காலையில் செய்கிற காரியங்களை விட மாலையில் செய்கிற காரியங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் பிள்ளைகளா. அதுவும் மத்தியானத்தில் செய்கிற காரியங்கள் சக்ஸஸ் ஆகும். மத்தியானம் ஒரு சாப்பாடை போட்டுட்டு தூக்கத்தை போடுங்க. தூங்கிட்டு அதுக்கு பிறகு ஒரு வேலையை செஞ்சு பாருங்களேன், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். பதினோரு மணி டு ஒன்றரை மணி ஒரு லாபத்தை கொடுக்கும். மைண்டை ஃப்ரெஷ்ஷாக வச்சிங்க அந்த நேரம். ஈவினிங்கில் மூணு மணிக்கு ஏதாவது ஒரு காரியத்தை நடத்தி உள்ளே போங்க, டக்குன்னு முடிஞ்சிடும். ஆனால் அதே நீங்கள் காலையில் பட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு கொட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு காலையில் ஒம்பது மணிக்கெல்லாம் கிளம்பி ஒரு இடத்துல போய் நின்னீங்கன்னா ஒன்றும் நடக்காது. All program delay. அது சர்க்கார் ப்ரோக்ராமாக இருக்கட்டும், எந்த ப்ரோக்ராமாக இருக்கட்டும், பொண்டாட்டிகிட்ட கூட காப்பி கட்டிங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. காலையில் ஒம்பது மணிக்கு டு பதினோரு மணி உங்கள் வண்டி வேலை செய்யாது. புருஷங்கிட்ட ஏதாவது உதவி கேட்டிங்கன்னா நடக்காது. என்ன பண்ணுறது? அதே பதினோரு மணிக்கு பிறகு ஆட்டம் ஆரம்பிக்கும். அது மத்தியானம் மூணு மணிக்கு பிறகு சக்கையாக நம்ம டைமு தான், அப்போ வேலை பாருங்கள். அதுமாரி சில கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா கால நேரம் வெள்ளன்னு இருக்குது பாருங்கள். நீங்கள் காலையில் சீக்கிரம் எழுந்திருக்கிற பழக்கத்தை மட்டும் எப்படியாவது கும்பராசி ஐடியா பண்ணி கொண்டு வந்துருங்களேன், ஜமாளிச்சிருவீங்க. ஆண்டவனே உங்களுக்கு ஆண்டவன் ஐடியா கொடுத்துருவோம். ஆனால் மத்தியான நேரம் தான் உங்களுக்கு பெஸ்ட்டு டைம், அதை தெரிஞ்சுங்க. அஞ்சாவது வீடு புதனுடைய வீடு. ஏதாவது ஒன்று குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, உங்களை யாருமே பாராட்ட மாட்டாங்க.
ஏன்னா புதன் உங்களுடைய அறிவு இன்னொருத்தனுக்கு பிடிக்காது ஆ அப்படின்னுவான். நான் நல்லா தோசை சுட்டிருக்கேன்னு ஒரு அம்மா சொல்லும், கும்பராசியில் பிறந்திருக்கும், இதெல்லாம் தோசையான்னுவான் பார்க்குறவன். நான் நல்ல குருமா பண்ணியிருக்கேன்னுவான், சே நல்லாவே இல்லை உப்பு அப்படின்னுவான். உண்மையிலேயே குடும்பத்தில் வந்து சாப்பாட்டில் கூட ஒரு ஒரு பாராட்டு வாங்க முடியாது, வேலையில் பாராட்டு வாங்க முடியாது. ஏன்னா அஞ்சில் புதன், நீங்கள் புகழ நீங்கள் உங்கள் பெருமைப்பட்டுட்டீங்கன்னா அவனுக்கு பிடிக்காது. ஆனால் இரவல் வாங்காதவர்கள் கும்பராசிக்காரர்கள். ஓன் ஐடியா வரும், ஓன் ஐடியா தான் பிஸ்னஸாக, ஓன் ஐடியா தான், எந்த சிந்தனையாக இருந்தாலும் ஓன் ஐடியா தான். அதான் கும்பம். ஓனாக திங்க் பண்ணுறாங்கன்னா அவங்க கும்பம்னு அர்த்தம், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான் கும்பம். ஏழாவது வீடு உங்கள் ராசிக்கு ஏழாவது வீடு சிம்மம், சூரியனுடைய வீடு, செவன்த்து பிளேஸ். அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, அங்கே சூரியன் குரு நட்பு. ஒன்றே ஒன்று தெரிஞ்சுங்க, நீங்கள் யாருக்கிட்ட வேலை பார்த்தாலும் சரி, கல்யாண வாழ்க்கையிலையும் சரி, நீங்கள் யாருக்கு வேலை கொடுத்தாலும் சரி, உங்களுடைய பேர் எதிராளிகள் அவங்களுக்கு தான் நீங்கள் வாய்ஸ் கொடுக்கணும். அவங்க பேச்சை கேட்குற மாதிரி தான் ஆண்டவன் வச்சுருப்பான், அவ்வளவுதான். அதாவது த தலையாட்டி பொம்மைன்னு இருக்கும், அதை அப்படி ஆட்டி விட்டுட்டோம்னா அதுக்கு ஒரு சந்தோஷம் தான் ஆடிக்கிட்டு இருக்கிறதுல, அது நமக்கு லாபம். அந்த பொம்மையை ஆட்டாமல் நம்ம வேலை பார்க்கக்கூடாது. நீங்கள் ஏதாவது நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் சோதனைகள்லாம் இல்லாமல் நீங்கள் இருக்கணும், உங்களுக்கு தனிமை மாறணும், இனிமையாக இருக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்கள் எதிராளிகள்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டு செய்யுங்க. அதை என்னென்னா அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி கேளுங்க. ஒரு உதாரணம், நீங்கள் ஒரு ரோஸ் மில்க் சாப்பிட்ணுன்னு நினைக்கிறீங்க, இல்லை ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்ணுன்னு நினைக்கிறீங்க, இல்லை ஒரு ஊருக்கு போகணுன்னு நினைக்கிறீங்க. இந்த பாரு இப்போல்லாம் ஊருக்கெல்லாம் போக முடியாது அப்படின்னு சொல்லுங்கள். இல்லை ஊருக்கு போவோம் அப்படின்வாங்க. ரோஸ் மில்க்லாம் எனக்கு வேணாம்ப்பா, இதெல்லாம் தொண்டைக்கெல்லாம் நல்லாவே இல்லை, ரோஸ் மில்க்கெல்லாம் போய் நீ குடிச்சிடாத அப்படின்னுங்க. வாங்க ரோஸ் மில்க் சாப்பிட போவோம் அப்படின்வாங்க. என்னடா இது, இதுதான் மேஜிக்கே, இதுதான் மேஜிக்கே. எது நம்ம சொல்கிறோமோ அதுக்கு மாறாக யோசிப்பாங்க வீட்டில் உள்ளவங்க. எது சொல்கிறோமோ அதுக்கு மாறாக யோசிப்பாங்க ஆஃபீஸில் உள்ளவங்க. எப்படா யோசிக்கிறீங்க? நாங்கள் யோசிக்கிறத இப்போ உங்களுக்கு நீ எது சொன்னாலும் அங்கே கருத்து ஒன்று சொல்லிடுவான், ஒரு ஆப்போசிட்டாக இருக்கும். அப்போ அவன் ஆப்போசிட்டாக சொல்லுவான்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஒன்று சொல்லணும். அங்கே தான் நீங்கள் டச், புரியுதுங்களா? ஆனால் ஒன்று, எல்லாரும் உங்களை பார்ப்பாங்க. உங்களை பா ஏன்னா உங்களுக்கு உங்கள் ராசிக்கு ஒன்பதாவது வீடு துலா ராசி, சுக்கிரனுடைய வீடு. நீங்கள் ஃபெமிலியராக இருப்பீங்க. உங்கள் நீங்கள் நீங்கள் இருக்கிற இடத்துல உங்களை பார்க்காம யாருமே இருக்க முடியாது. நீங்கள் சின்னதாக ஒரு பூ வச்சுக்கிட்டாலும் உங்களை பார்ப்பாங்க, நீங்கள் சப்பல் போட்டாலும் உங்களை பார்ப்பாங்க. நீங்கள் பேசுகிறது அழகு, உங்கள் நீங்கள் அழகு, கும்பம் அழகு. கும்பம் எல்லாரையும் கவரக்கூடியவர்கள். கும்பம் இருக்கிற இடம் கலகலப்பாக இருக்கிற இடம்.
உங்களை எல்லாரும் பார்ப்பாங்க. உங்களை மெ உங்களை வந்து பாராட்டுறதான் உங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா நீங்கள் எல்லாம் பெஸ்ட்டாக பண்ணுறீங்க, யாரையும் காயப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, எல்லாருடைய அன்பையும் ஈஸியாக பெறணும்னு நினைக்கிறீங்க. எத்தனை பேருக்கு அது பிடிக்கும்? விட்டுருவாங்களா? கஷ்டப்பட்டு ஒவ்வொருத்தவனும் ஒன்று ஒன்று செஞ்சுட்டு இருக்கிறா, நீங்கள் ஈஸியாக அன்பை பெற்று எல்லாத்தையும் அடைஞ்சிட முடியுமா? விடுவாங்களா? அங்கே தான் சோதனை நமக்கு ஆரம்பிக்குது. அப்போ ஒன்றே ஒன்று தான், நீங்கள் இன்னிலிருந்து இந்த பதிவு கேட்குறவங்க முதல்ல உங்கள் குலதெய்வத்து பேரை இந்த வா யூடியூப்பில் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. குலதெய்வத்து பேரை போடுங்க. Facebook பார்க்குறீங்களா, யூடியூப்பில் பார்க்குறீங்களா, குலதெய்வத்து பேரை போடுங்க, பதிவு பண்ணுங்கள். முதல்ல அந்த குலதெய்வம் உங்கள் சோதனையை தனியே வைக்கும், உங்கள் தனிமையை மாற வைக்கும், இனிமையை சேர்க்கும். நான் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறேன், உங்கள் குலதெய்வத்திட்ட நான் பிரார்த்தனை பண்ணுறேன். ரெண்டாவது விஷயம், நீங்கள் அசால்ட்டாக நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதை மட்டும் செய்யுங்க, மற்றவங்களை பற்றிலாம் கேரிங்கே பண்ணாதீங்க. உங்கள் டைம் டேபிளில் நீங்கள் போடுங்க, டைம் மேனேஜ்மெண்ட் நீங்கள் பண்ணுங்கள். என்ன ஒன்றே ஒன்று, நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னு முன்னாடி எல்லாத்தையும் சொல்லிவிடுங்க. காலையில் வரைக்கும் சும்மாவே இருந்துட்டு பத்து மணிக்கு நான் இங்கே போகிறீங்கன்னா யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. அவங்க ஒரு பிளான் போட்டு வச்சுருப்பாங்க. நான் பத்து மணிக்கு போகிறேன்னு காலையிலே சொல்லிவிடுங்க. அப்போது உங்களுக்கு பிரச்சனையே வராமல் போகும். அதே மாதிரி ஒன்பதாவது வீடு உங்களுக்கு துளாராசியாக இருக்கிறனால ஆசைப்பட்ட விஷயத்தை உங்களால் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியும். ரொம்ப ரிஸ்க்கான விஷயத்தை கூட நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். அதனால் ரிஸ்க்குன்னு எதையுமே பார்க்காதீங்க. அது ரிஸ்க்குங்க, முடியாதுங்க, அது வேண்டவே வேண்டாம், இறங்கி பார்ப்போங்க. இதுதாங்க கும்பம், இதுதான் கும்பம். கும்பராசிக்காரவங்களுக்கு இறங்கி பார்க்கணுங்கிற எண்ணம் தான் உங்களுக்கு சக்ஸஸ். என்னை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்காரர்கள் விழிப்புணர்வோடு இருங்க. கண்ணில் யாரை கண்ணில் வந்து காந்த பார்வையை ஏற்படுத்திங்க, எதிரி பார்வை வேண்டாம். உங்களுடைய பலமே காந்த பார்வை, ஈர்க்கக்கூடிய பார்வை, அதான் கும் கும்பம். அப்படியே உங்கள் பார்வை பார்த்தாலே ஒருத்தன் பேசுகிறவன் பேசாமல் போயிடணும், அவ்வளோதான். உங்களுடைய வார்த்தையுடைய சொற்கள் அழகான சொல்ல பேசுங்க, நல்லது நடக்கும், நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்கப்பா சொல்லி பாருங்களேன். இதுதான் கும்பம். அதே மாதிரி கும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களை எக்காரணம் கொண்டு உங்கள் வார்த்தை தான் உங்களை உயர்த்தும். இந்த வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுங்க. முருகபெருமானை வழிபாடு பண்ணுங்க. முருகான்னு நிறைய சொல்லுங்க. டிஎம்எஸோட பாட்டை வீட்டில் போட்டு கேளுங்க, முருகனுடைய பாட்டை. எப்பயாவது சோகமாக இருக்கும்போது கேளுங்க, வருத்தம்லாம் போயிடும், நல்லா இருப்பீங்க. கும்பம் இதை மட்டும் பிளான் பண்ணுங்க, உங்கள் தனிமை இனிமையாக மாறும்.
புரியுதா? நல்லது நடக்கும். இனிமேல் நீங்கள் ஒண்டியாள் இல்லை, உங்களுக்கு பின்னாடி ஒரு கூட்டமே இருக்குது. நான் இருக்கிறேன் உங்கள் பின்னாடி, நல்லா இருப்பீங்க.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு: கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். Positive lion doctor Sivasri Manikanda Sivam. தொடர்பு கொள்ள வேண்டிய Whatsapp எண் ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஒன்று மூன்று ஏழு ஒன்று ஏழு எட்டு.